சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஐங்காயம் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஐங்காயம் இந்த மாந்திரீகத்தில் ஒரு முக்கியமான பொருள். இந்த மாந்திரீகத்தில் அனைத்து எந்திரங்கள் நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஐங்காயம் அந்த எந்திரத்தில் வச்சாலே ரொம்ப ஒரு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஐங்காயம் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். இந்த ஐங்காயம் வந்து என்னென்ன பொருள் வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த ஐங்காயம் ரெடி பண்ணிவிட்டு அடுத்து நான் ஐங்காயம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எடுத்துருக்கிறேன். அடுத்து இந்த மை இந்த ஐங்காயத்தை நம்ம ரெடி பண்ணி அரைக்கும் போதெல்லாம் நம்ம அந்த வீடியோ முழுசாக நம்ம கொடுப்போம். பாருங்கள், யார் யாருக்கு இந்த ஐங்காயம் வேணும் அப்படிங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நமது யூடியூப் சேனலில் வாட்ஸ்அப் நம்பர் பதிவு செய்வோம். அதிலிருந்து தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட வாங்கி கொள்ளலாம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இந்த முறை. இந்த ஐங்காயம் வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை. அனைவருமே இதை வந்து பயன்பெறலாம். ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். ஐங்காயம் யாருக்கெல்லாம் தேவை அப்படிங்கிறவங்க நம்மகிட்ட தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். சிவாய நம. ஒரு அஞ்சு பொருள் சேர்த்தது தான் அந்த ஐங்காயம். அந்த அஞ்சு பொருள் நம்ம வச்சுருக்கிறோம். ஐங்காயம் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணிவிட்டு நம்ம வீடியோ போடுவோம். சிவாய நம. அடுத்து எல்லா பொருளும் போட்டு அரைச்சி நம்ம முழு வீடியோவாக போடுவோம். இப்போ ரெண்டு பொருள் ரெடி ஆகிடுச்சு. அடுத்த பொருளை நம்ம சேர்த்துட்டு அதை முழுசாக அரைக்கும்போது நம்ம வீடியோ எடுத்து போடுவோம். சிவாய நம.
சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முழுமையாக ஐங்காயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஐங்காயத்தை வச்சு நம்ம சகல எந்திரங்கள் நம்ம ரெடி பண்ணுறோம், ஒரு தாயத்தை ரெடி பண்ணுறோம், எந்திரம் போடுறோம் அப்படின்னா இந்த ஐங்காயம் மெயினான ஒரு முக்கியமான ஒரு பொருள். அதனால் அந்த ஐங்காயம் நம்ம இப்போ ரெடி பண்ணுறோம். அந்த ஐங்காயம் ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி அழகாக எடுத்துட்டோம். அதனால் கடைசி நம்ம எடுத்து போடும் போல் அந்த வீடியோ நம்ம பதிவு செய்கிறோம். அடுத்து இதுக்கு நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்மளுக்கு இதுடைய மூல மந்திரத்தை எடுத்து சக்தி ஏற்றணும், உருவு ஏற்றணும். ஒரு மாந்திரிகம் செய்கிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐங்காயம். ஐங்காயம் இருந்தால் அனைத்து எந்திரங்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். ரொம்ப எந்த எந்திரம் இருந்தாலும் ஒரு ஐங்காயம் இருந்தால் தான் அந்த எந்திரங்களே வேலை செய்யும். ஒரு அற்புதமான ஒரு மூலப்பொருள் இந்த ஐங்காயம். அனைவருமே இந்த ஐங்காயத்தை வச்சு நீங்கள் பயன்பெறலாம். சிவாய நம திருச்சிற்றம்பலம். முழுமையாக நமக்கு ஐங்காயம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிருச்சு. நம்ம சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் யூடியூப் சேனலில் நம்ம யூடியூப்பில் இருக்கிற நபர்கள் இது போல் ஐங்காயம் எப்படி செய்வது என்று நம்மளிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சிவாய நம.